நமக்கு தான் வந்து ரோடுல வந்து பள்ளம் விழுந்திருக்குங்கிறது, ஒவ்வொரு பள்ளமும் காசு அப்படிங்கிறது ஆளுங்கட்சியில் அந்த வார்டு மெம்பர் பஞ்சாயத்து தலைவர் ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து வாவ் சூப்பர் பள்ளம் அப்படிங்கிறது அவனுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா உங்களுக்கு ரோடு போடுறத விட பஞ்சர் ஓட்டுறது தான் சார் காசு.
ஆ.
ஒவ்வொரு பள்ளமும் இவனை பஞ்ச ஓ போடும்போதே லேண்ட்மார்க் குறித்து வச்சுருவாங்க போல இருக்குது. இந்த ஏரியாவை வந்து பஞ்சருக்கான ஏரியா, அங்கே நைஸாக வந்து ஒரு ஊ ஊக்க குத்துங்கிற மாதிரி இவங்க அந்த இடத்துல மெதுவாக அதை வந்து விட்டு போ போடுவாங்க போல இருக்குது. கரெக்டாக வந்து ஒரு மாதம், அதிகபட்சமான மூணு மாதம் முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதெல்லாம் அதுக்கு வந்து பிளாஸ்டர் ஒட்டி பஞ்சர் ஒட்டி, அதாவது மா அந்த மாவீரன் படத்தில் யோகி பாபு ஒட்டி சொல்லுவார் பேட்ச் ஒர்க் அப்படின்னு.
ம். பேட்ச் ஒர்க்.
அதை மாதிரி இவர்களுக்கு வந்து இந்த பஞ்சர் ஒட்டுறதுல தான் வந்து காசு. அப்படி கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாத்தையுமே இயற்கை எதை சுரன்றதோ என்ன சுரன்றதோ எல்லாத்துலேயும் காசு பார்க்குறது தான் இந்த இவர்களுடைய புத்தி. அதில் இந்த வகையில் அப்போதைய சூழலில் பழனிசாமி அவர்கள் நெருக்குதலுக்குள்ளாகி இந்த பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக வரும்.
அதனால அவங்களால இந்த முடிவு எடுக்க முடிஞ்சுது.
இன்றைக்கு திமுகவுக்கு அந்த முடிவெடுக்க இல்லைன்னா நம்ம கொஞ்சம் அசந்தோன்னு வைங்களேன், தெரியாமல் கையெழுத்து போட்டோம், எங்களுக்கு தெரியாமல் நடந்துச்சு அப்படியா.
ம்.
இப்போவும் இது வந்து சும்மா அப்படி நூல் விட்டு பார்க்குறது. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆக போகுது, ஓகே பயலுங்க மறந்துருப்பானுங்க, போடுறா கிணற தோண்டி பார்ப்போம், ஒரு அப்படி உள்ளே விட்டு பார்ப்போம் என்ன எதிர்ப்பு வருதா இல்லையான்ட்டு.
இந்த மக்கள்.
ஓகே எதிர்க்கலையா சரி ஓட்டுரு அப்படின்ட்டு இவங்களும் அப்படியே நைஸாக பார்ப்போம் எப்படி மக்கள் அலர்ட்டாக இருக்காங்களா இல்லையா பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தது.